மக்களை சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வாங்குறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோவே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைக்கி யாருமே எதிர்பார்க்காத ஒரு மேரேஜ்க்கு நான் போக போகிறேன். அது கம்பல்சரி வந்தே ஆகணும்னு சொல்லியாச்சு. ஸோ மேரேஜ்க்காக நம்ம வந்த இடம் தான் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வர ஜிஆர்டி. இது வரைக்கும் மோர் தென் டென் இயர்ஸில் வந்து எனக்கு முக்கியமானவங்க, ரொம்ப பிடிச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் கிஃப்ட் பண்ணுவேன். இவங்களுக்கு எனக்கு கோல்டில் கிஃப்ட் பண்ணணும்னு தோணுச்சு. மேக்ஸிமம் சில்வர்ஸ் தான் நான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதிலேருந்து ஒரு கிஃப்ட் தான் நான் செலக்ட் பண்ணேன். இது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்க எடுத்துப்பாங்கன்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு பின்னாடி ஒரு கார்டு இருக்குது. நம்ம ஜிஆர்டிக்கு தான் நம்ம வந்தோம். நேற்று சாட்டர்டே இருந்தாலும் இவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம டி நகர் தான் போவோம். இருந்தாலும் பரவாயில்ல, இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸில் நான் வந்துடுவேன் இந்த ஜிஆர்டிக்கு. ஸோ அப்படி நம்ம போனது தான் நம்ம வளசரவாக்கம், நம்ம விருகம்பாக்கம், வளசரவாக்கம் ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். நம்ம மெகாமார்ட்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்ம ஜிஆர்டி. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இந்த இத்தனை கிஃப்ட் வைக்கிறீங்களே ஜிவி, இதெல்லாம் உங்களுக்கு ரிட்டர்ன் வருமா அப்படின்னா சத்தியமாக <laughs> வராது. பட் நம்ம நம்மளோட அன்போட பிரதிபலிப்பு, நம்மளோட அன்போட அடையாளமாக அவங்கவுங்க வீட்டில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே. ஸோ யாரோட கல்யாணத்துக்கு இன்றைக்கி போகிறோம், இன்றைக்கி ஆல் ஓவர் விஷயம் எல்லாம் இன்றைக்கி வரும். கண்டிப்பாக நான் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போடுறேன். அந்த ஸ்பெஷல் கெஸ்ட்டு யார், என்ன எவ்வளோ தூரம் இன்வைட் பண்ணாங்கங்கிறத கீப் வாட்சிங். அப்புறம் வீடியோஸை ஏன் டெலீட் பண்ணிட்டீங்கன்னு நிறைய கே நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதை போடக்கூடாதுன்னதுனால ஸோ நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மலாம் அந்த கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம சுற்றின இடம் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட கிரியாஸ். ஸோ இது வந்து விருகம்பாக்கம் பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ இங்கே நான் என்ன செலக்ட் பண்ண வந்தப்பா அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு கிடையாது. ஸோ விக்கிக்கு தான் டிவி செலக்ட் பண்ண வந்தோம். நான் தான் ரெஃபர் பண்ணேன், L G is a best company அப்படின்றதுனால நான் because LG use பண்ணியிருக்கேன், அதனால் நான் சொன்னேன். ஸோ அந்த மாடல் ரொம்ப நல்லா இருந்தது. அதவே அவனும் எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ எடுத்துகிட்டு வந்தது கூட இது மட்டும் நிற்க தடுக்கி விட்டால் எல்லாமே. ஸோ நைட் ஒம்பதே காலுக்கு ஜிஆர்டி போயிட்டு வந்துட்டு வரும்போது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தேட்டரில் நம்மளோட ஃபேவரட் பாப்கார்ன் இது ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்ருவீங்கன்னா இது மாதிரி ரெண்டு டப்பா நான் சாப்பிட்ருவேன். எப்போயுமே இது ஃபோரம்லேயும் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இதுதான்றதை இப்படி தான் என்னோடய டே போச்சு. பாய்.